சமயம் நேயர்களுக்கு வணக்கம். kavin kumar செல்வகணேஷ் அப்படின்ற இளைஞர் tirunelveli மாவட்டத்துல வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டாரு அப்படின்ற விஷயம் ஒட்டுமொத்த தமிழகத்திலயுமே ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஒரு பெரிய அதிர்வையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கினுடைய கவினினுடைய வழக்கறிஞராக இருந்த ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே பல உண்மைகளை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. எந்த மாதிரியான உண்மையான நிலவரங்கள் அங்க எப்படி இருந்தது, உண்மையாவே அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இப்போ சில விஷயங்களையுமே வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த வகையில கவின்குமாரினுடைய வழக்கறிஞர் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த ப- படுகொலையை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆணவ கொலைகள் மாதிரியே இதுவும் ஒரு ஆணவ கொலை அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. இது அரசாங்கத்துல பணிபுரியக்கூடியவர்களே அரசாங்கத்தை ஈடுபட்ட ஒரு வன்கொடுமை அப்படின்ற மாதிரி வந்து வெ- வெளிப்படுத்தியிருந்தாரு. ஸோ மற்ற ஆணவ கொலைகளை கம்பேர் பண்ணும் பொழுது இது மிகவும் கொடூரமான ஒரு சம்பவம் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கவினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் கவினுடைய வழக்குல எந்த அளவுக்கு துரிதமா செயல்பட்டு விடி அஹ் துரிதமா செயல்பட்டு உடனே நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரசாங்கம் துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகளானது வெளியாகிட்டு இருக்கு. சமீபத்துல கூட கவின்குமாரினுடைய தந்தை மற்றும் விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் அவர்களை சந்திச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சந்திச்சு பின்னாடி ஒரு பேட்டியும் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில அவர் தெரிவிச்சிருந்தாரு, தான் வந்து ஒரு மூன்று கோரிக்கைகளை வந்து முதலமைச்சர் கிட்ட வந்து நான் முன் வச்சிருக்கிறேன், அது எல்லாமே வந்து விரைந்து செயல்பாடுல வந்து பண்ணுவோம், ஒரு விரைந்து அதுக்கான நடவடிக்கைகளை எடுப்போம்னு சொல்லி முதலமைச்சர் எனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பத்திரிகையாளர்கள் கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த மூன்று வாக்குறுதிகள் என்ன அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அவருடைய தம்பி கவினனுடைய தம்பிக்கு வந்து ஒரு அரசு வேலை வந்து கேட்டிருந்தாரு. அதுவுமே வந்து முதலமைச்சர் வந்து செஞ்சு தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கவினனுடைய அம்மா ஏற்கனவே அரசு பள்ளியில ஆசிரியரா வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சொந்த ஊருக்கே வந்து பணியில வந்து செய்யற மாதிரியும் நாங்க வந்து கேட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கவினனுடைய தந்தை வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்ற கேள்விக்குமே வந்து அச்சுறுத்தல் எல்லாம் இல்லை அப்படின்றது தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலுமே வெளியில போறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு, பயம் இருக்கு அப்படின்றதையுமே குறிப்பிட்டிருந்தாங்க. இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே கவினனுடைய வழக்கறிஞர் ராமச்சந்திரன் வந்து சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாரு. அதன்படி துரிதமா வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது முற்றிலும் தவறான விஷயம் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. ஏன் தவறான விஷயம் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த வழக்கு வந்து வழக்கு விசாரணை செஞ்சதுக்கு பின்னாடி நான்கு நாட்களுக்கு அப்புறமா சிபிசிஐடியில வந்து கொடுத்திருந்தாங்க. கவின் கொலைக்கு அஹ், அப்போ நடந்த விசாரணையை பற்றின விஷயங்களை வந்து குறிப்பிடுறாரு. அப்போ இது வந்து துரிதமான விசாரணை செஞ்சு துரிதமான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. துரிதமா நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னு அரசாங்கம் வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மக்களுடைய போராட்டம் மட்டும்தான். மக்கள் துரிதமான முறையில போராட்டத்தை வந்து தீவிரப்படுத்தி நடத்தினதால மட்டுமே அரசாங்கம் வந்து அதை செஞ்சாங்க அப்படின்றத வந்து பதிவு பண்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, சிபிசிஐடிக்கு வந்து வழக்க மாத்துனாங்க. சிபிசிஐடிக்கு வழக்க மாத்துங்கன்றது வந்து பெரிய அளவுல கோரிக்கையா வைக்கப்படல. கோரிக்கையாக வைக்கப்பட்டதே வந்து சுர்ஜித்தினுடைய தந்தையையும் தாயையும் வந்து கைது செய்யணும்ன்றதுதான் கோரிக்கையே. அதை பண்றதுக்கே வந்து அரசாங்கம் வந்து அந்த அளவுக்கு யோசிச்சாங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டாரு. சோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி துரிதமாக செயல்பட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்க. கவினுடைய உடலை வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்குமே எல்லா விஷயங்களையுமே போராட்டம் பண்ணி மட்டுமே வந்து மக்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணனுமே வந்து கைது செய்யப்பட்டாரு. சோ அந்த வகையில பார்க்கும் பொழுது எதுவுமே வந்து உடனடியாக எல்லா நடவடிக்கைகளையும் உடனே உடனே எல்லாம் ஒன்றும் எடுக்கல அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம கவினை வந்து கொலை செஞ்ச சுர்ஜித் மேல குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொன்னாலுமே, குண்டாஸ் அப்படின்றது வந்து எப்பெல்லாம் வந்து எந்த மாதிரியான விஷயங்களுக்கு குண்டாஸ் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் போராட்ட திசை திருப்பதற்காக, மக்கள் போராட்டம் டைல்யூட் பண்றதுக்காக தான் வந்து குண்டாஸ் வந்து போடுறாங்களே தவிர, முன்னாடியெல்லாம் குண்டாஸ் அப்படின்றது அவங்களுக்கு எந்த காலத்துலயும் பெயில் கிடைக்கக்கூடாது, விசாரணை முடியிற வரைக்கும் வெளியிலவே வர முடியாத அளவுக்கு விசாரணையை வந்து அவங்க உள்ள இருந்தே வந்து செய்யணும், அப்பதான் வெளியில வந்து சாட்சியங்களை கிடைக்க மாட்டாங்கன்றதுனாலயே குண்டாஸ் போடுவாங்க. ஒரு வருஷ காலத்துக்கு குண்டாஸ் போட்டிருக்காங்க அப்படின்றதான் சொல்லியிருந்தாங்க. ஆனா கவினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் குண்டாஸ் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமா போடப்பட்டது கிடையாது. அது மக்களுடைய போராட்டத்தை டைல்யூட் பண்ணி ஒரு காம்பன்சேஷனுக்காக போடப்பட்டதுதான் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞர் ராமச்சந்திரன் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இவ்வளவு ஏன் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆணவ கொலைன்னு ஒப்புக்கொள்ளவே வந்து அவங்க தயார் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் இரண்டு குடும்பங்களுக்கும் நடந்த ஒரு ஜாதி பிரச்சனையினால நடந்த ஒரு விவகாரம் தான் அப்படின்றதான் சொல்ல வராங்களே தவிர, இது ஆணவ கொலைன்னு ஒப்புக்கொள்ளவே வந்து தயார் கிடையாது. ஆணவ கொலையினே வந்து சொல்றதுக்கு அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தயார் இல்லை அப்படின்றதையுமே வந்து குறிப்பிடுறாரு. ஏன் இதை அப்படி சொல்றாருன்னா, இது இதை இந்த கொலையை பொறுத்த வரைக்கும், கவினினுடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் இரண்டு குடும்பங்கள் காதல் வந்து பிடிக்காத காரணத்தினால நிகழ்த்தப்பட்டது. அதுவும் சாதி பிரச்சனை இருந்திருக்கு. அது மட்டும் தானே தவிர இது ஆணவ கொலையெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அரசாங்கம் வந்து இதை நகர்த்தி கொள்ள பார்த்தாங்க அப்படின்ற மாதிரியுமே வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அஹ் நிறைய பேர் வந்து கவினினுடைய உடலை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தே பல பேர் வந்து அஹ் கவினினுடைய பெற்றோர்கிட்ட வந்து பேச வந்தாங்க. ஏன் பேச வரணும்? அவங்களுடைய கோரிக்கை ஒன்னே ஒன்னாக தானே இருந்தது, கைது செய்யணும், சுர்ஜித்தை விரைந்து கைது செய்துங்க, அவங்களோட பெற்றோரை கைது செய்யுங்க அப்படின்றது தானே கோரிக்கையா இருக்கு. அதை செய்யறதுக்கு முன்னாடி அவ்வளவு பேர் ஏன் சமாதானப்படுத்துறதுக்காக வராங்க அப்படின்ற கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. ஆறுமுகங்குளத்துக்கு வந்து ஐஜி கூட வந்தாங்க. ஐஜி வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே ஐஜி வரணும், கலெக்டர் வரணும் அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வந்து கவினுடைய பெற்றோருக்கு இருந்தது இல்லை. ஆனா ஏன் அவங்க எல்லாருமே வந்தாங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்புறாங்க. ஐஜி வந்ததுக்கு பின்னாடி இந்த கொலையில சுர்ஜித்தினுடைய பெற்றோர்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்களே தவிர, இதுல வந்து கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க எந்த இடத்துலயுமே குறிப்பிடல. அந்த அப்போ அந்த இடத்துல இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும் பொழுது K.N Nehru அவர்கள் வந்து அந்த இடத்துல இருந்ததாகவும், கவினினுடைய தந்தை வந்து அவருடைய எமோஷனை வெளிப்படுத்துற வகையில அஹ் நாங்க ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு நாட்களாக சாப்பிடாம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்படியாவது நீங்க கைது செய்யணும், கைது செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நாங்க எங்களுடைய மகளுடைய உடலை வாங்குவோம்னு நாங்க வந்து ரொம்ப முடிவோட இருக்கோம். நீங்க இன்னும் தாமதப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா நான், என்னுடைய மனைவி, என்னுடைய அம்மா எல்லாருமே வந்து சாப்பிடாம வந்து ரொம்ப ஏற்கனவே மனவேதனையில இருந்துட்டு இருக்கிறோம். இன்னுமேலாம் நாங்க வந்து தாக்கு பிடிக்க மாட்டோம். இது நாங்களுமே இறந்துட்டோம் அப்படின்னா நான்கு படுகொலைகளுக்கு நீங்க காரணமாயிருவீங்க அப்படின்னு K.N NEHRU அவர்கள்கிட்டயே வந்து கவினினுடைய தந்தை தெரிவிச்சதுக்கு பின்னாடி கவினினுடைய தந்தையினுடைய இந்த எமோஷனலா அவருடைய மன உருக்கத்தை, மன வேதனையை வந்து வெளிப்படுத்தினதன் விளைவாக K.N NEHRU அவர்கள் முதலமைச்சர் கிட்ட சொன்னதுக்கு பின்னாடி தான் வந்து சரவணனையே வந்து கைது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி செய்திகளையும் வந்து வழக்கறிஞர் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. துரிதமாக செயல்பட்டது அரசு அப்படின்னு சொல்றத நான் வேறு எந்த வகையிலெல்லாம் வந்து எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாரு. இது வந்து எஸ்சி எஸ்டி பிரிவு கீழே போடப்பட்ட அந்த அந்த எஸ்சி எஸ்டி பிரிவு கீழே தான் வந்து இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை வந்து சுரேஷ் அப்படின்ற ஒரு காவலாளி தான் வந்து விசாரணை பண்ணாரு. அவர் ஒரு நேர்மையான காவல் அதிகாரியா தான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனாலுமே அந்த வழக்கை வந்து அவர்கிட்ட இருந்து திசை திருப்பி வேறு ஒரு ஹையர் அபிஷியல் வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய குளறுபடிகளை வந்து மேற்கொண்டாங்க. சோ இதையெல்லாம் வந்து ஏன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளையுமே வந்து எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கவினினுடைய கொலை செஞ்ச சுர்ஜித்தினுடைய மொபைல் போனை செக் பண்ணும்போது முதல் காலே வந்து அவருடைய தந்தை சரவணனுக்கு தான் வந்து டயல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அதுலயே வந்து நீங்க சரவணனையுமே வந்து விசாரணை வளையத்துல எடுத்து கைது பண்ணி அவரையுமே விசாரணை பண்ணியிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு ஏன் இத்தனை பேர் வந்து அமைப்புல இருந்தோ ஒரு மேல்கட்ட அதிகாரிகள் வராங்க, எத்தனை பேர் வந்து ஏன் வந்து இதை ஒரு காம்பன்சேஷனுக்குள்ள எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. சோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது மக்களுடைய போராட்டத்தின் விளைவாக மட்டுமே சரவணனே கைது செய்யப்பட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரவணனை வந்து கைது செய்வதற்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டு பேருமே வந்து இன்வால்வ் ஆகல, சோ அவங்களை கைது செய்ய வேணாம் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. முதல்ல ரிமாண்ட் பண்ணணும், அப்புறம் கஸ்டடியில எடுக்கணும், அதுக்கப்புறமா வந்து விசாரணையெல்லாம் செய்யணும். சோ இந்த மாதிரி எதையுமே செய்யாம நீங்க விசாரணையில நீங்க என்ன சொன்னாலும் அதை நாங்க வந்து நம்ப தான் போறோம். பட் ஆனா நீங்க இது இதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்புமே முன்னெடுக்காம நீங்க அதுக்கு முன்னாடியே வந்து விசாரணையே பண்ணாம அவங்க இரண்டு பேரும் வந்து இன்வால்வ் ஆகல அப்படின்னு சொல்றதை எந்த வகையில ஏத்துக்கொள்ள முடியும்ன்ற மாதிரி அந்த மக்கள் வந்து அங்க போராட்டத்துல ஈடுபட்ட மக்கள் வந்து தீர்க்கமா இருந்து அந்த கேள்விகளை எழுப்புனதுக்கு அப்புறமா தான் சரவணனே கைது செய்யப்பட்டாரு. அதன் காரணமாக பார்க்கும் பொழுது அரசாங்கம் துரிதமாக செயல்பட்டாங்கன்னு சொன்னா அது ஒரு வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞர் ரொம்பவே திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு. ஐந்து நாட்கள் வந்து போராட்டம் நடந்தது. அதாவது நான்கு நாட்கள் நடந்தது. ஐந்தாவது நாள் வந்து இந்த போராட்டத்தை வந்து யார் இந்த போராட்டத்துக்காக மிகவும் உறுதுணையாக உதவிகரமாக இருந்தாங்களோ, எந்தெந்த அமைப்புகள் உதவிகரமாக இருந்து மக்களுக்கு துணையாக இருந்தாங்களோ அவங்களே இந்த போராட்டத்தை முடிச்சு வைக்கிறதுக்காக எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞர் தரப்புல இருந்து என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது என்ன ஆனாலும் உங்களுடைய முடிவு, போராட்டத்தை கையில எடுத்து நடத்தணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணாலும் சரி, போராட்டத்தை விட்டுட்டு நீங்க வந்து கவிஞனுடைய வா உடலை வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே நாங்க உங்க கூட நிற்போம், உங்களுடைய முடிவு தான் எங்களுடைய முடிவும், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்றதுதான் வழக்கறிஞர் தரப்புல இருந்து நாங்க கவிஞனுடைய பெற்றோருக்கு சொன்னோம் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. அந்த அமைப்பு யாரெல்லாம் வந்து அந்த போராட்டத்துல வந்து இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ அவங்களே வந்து இந்த போராட்டத்தை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஐந்தாவது நாட்கள்ல வந்துட்டாங்க அப்படின்றதையுமே சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பின்னாடி தான் வந்து இந்த வழக்கை சிறப்பு விசாரணைக்கு வந்து பண்ணணும், அதனால அரசாங்க தரப்புல இருந்து சிறப்பு வழக்கறிஞரை வந்து நியமிக்கணும்னு சொல்லி பாப்பா மோகன் அவர்களை வந்து நியமிக்கணும்னு சொல்லி பல கோரிக்கைகளை முன் வச்சு பாப்பா மோகன் அவர்கள் இப்ப தற்போது விசாரிக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர் ராமச்சந்திரன் சில முக்கியமான விஷயங்களையுமே வந்து சொல்றாரு. அந்த வகையில ப்ரொடெக்ஷன் ஆஃப் விக்டிம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது பாதிக்கப்பட்டவங்களையுமே பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அந்த வகையில அஹ் கவினினுடைய பெற்றோர்கள் வீட்டை வந்து பாதுகாப்பதற்காக இரண்டு காவலாளிகளை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி சில இன்னுமே வந்து காவலை வந்து உறுதி செய்யணும் அப்படின்ற வகையில மேலும் சில காவலுக்காக வேலைகளை வந்து அரசாங்க தரப்புல இருந்து செய்யணும்ன்ற கோரிக்கையும் முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சாதிய படிநிலையில இருக்கக்கூடிய மனநிலையை தகர்த்து எறியணும் அப்படின்னா அரசாங்கம் பல சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து வெறுமன ஆஹ் ஆதிக்க சாதியில இருக்கக்கூடிய ஆஹ் ஆதிக்க சாதியில பெரிய ஆஹ் நான் இடைநிலை சாதிகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே வந்து நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை வந்து நீங்க அப்படி நடத்தக்கூடாது, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றது மட்டுமே வந்து போதாது. இரண்டு பக்கமுமே வந்து இருக்கக்கூடிய தவறுகளை வந்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலுமே வந்து இப்ப சாதிய தலைவர்களுக்கு பின்னாடி போய் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க நிறைய இளைஞர்கள். அஹ் தலித் மக்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்போ தவறான வழியில போய் அஹ் அவங்களுமே வந்து என்ன விஷயங்கள் வந்து இடைநிலை சாதிகள்ல மாத்தணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே விஷயங்களை அவங்களும் பின்தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. சாதிய ரீதியான செயல்படக்கூடிய அடையாள அரசியல் தலைவர்களுக்கு பின்னாடி போயிட்டு அவங்களுமே சீரழிவை நோக்கி செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த வகையில பார்க்கும் பொழுது இரண்டு பக்கமுமே வந்து சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. இரண்டு தரப்புலையுமே சீர்திருத்தங்களை கொண்டு வந்தா மட்டுமே இந்த சாதிய ரீதியான வன்கொடுமைகளை ஒழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞர் ராமச்சந்திரன் தெரிவிச்சிருக்கிறாரு.